சந்திரகுமார், இப்போ எதிர்கட்சி இதையெல்லாம் தான் முன்வைக்க வேண்டியிருக்கு. தொடர்ச்சியாக நிகழ்வுகள் அவர் திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையிலிருந்து சுட்டி காட்டுறாரு. இப்போ இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும்போது இதை கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லைங்களா?
அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு உடனடியாக யாருன்றது அடையாளம் கண்டு, ஏன்னா வெவ்வேறு மாதிரிலாம் எல்லாரும் வெவ்வேறு மாதிரி திசை திருப்பினாங்க அந்த நேரத்தில், உங்களுக்கு தெரியும். அந்த இது வெவ்வேறு மாதிரி திசை திருப்பி வெவ்வேறு ஆட்களை எல்லாம் அதில் தொடர்புபடுத்தினாங்க. ஆனால் காவல்துறை ச நேர்மையாக இன்னும் நேர்பார்வை பார்த்து அதில் யார் யாரெல்லாம் உண்மை குற்றவாளிகளோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு வரைக்கும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது வரைக்கும் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதே போல் ஒரு எதிர்க்கட்சி அப்படிங்கிறது இந்த சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு அதே மாதிரி அவர் கணேஷ் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு கொலை வழக்கு, கொலையை குற்றங்கள் எல்லாமே அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லி. ஆனால் ஒன்றிய அரசினுடைய தரவுப்படி பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம போகிற எஃப்ஐஆர் தாங்க தரவாகுது, வேற ஒன்றும் இல்லை. அந்த தரவுப்படி நம்ம கொடுக்கறது இல்லை, அவங்க கொடுக்குற தரவுப்படி ஆமாம் ஆமாம் கடந்த ஆமாம் குற்றாவண காப்பனம் மூலமாக கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் இந்த ஆட்சியில் குற்றங்கள் குறைந்திருக்குங்கிறது தரவுகளின் மூலமாகவே நம்ம சொல்கிறோம்.
என்சிஆர்பியோட டேட்டா சொல்கிறீங்களா?
நம்ம ஒன்றும் வாய்ஜாலத்துக்கு சொல்லலை.
என்ன டேட்டா அடிப்படையில் சொல்கிறீங்க? அது என்சிஆர்பி டேட்டா அடிப்படையிலங்கிறீங்களா?
எது சார்? ஆமாம், NCRB data, என்சிஆர்பி டேட்டால கடந்த ஆட்சியை விட இப்போது இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியில் வந்து குற்றங்கள் குறைஞ்சிருக்குங்கிறது நம்ம வெளிப்படையாகவே கொடுத்துருக்குறோம்.
okay. ம்
நம்ம இது சட்டமன்றத்தில் வச்சிருக்கோம். First point. ரெண்டாவது, ஒரு எதிர்கட்சிங்கிறது இது மாதிரியான கடந்த ஆட்சியில் நான் கடந்த ஆட்சியில் வந்து பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்ற இந்த முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு சம்பவம் நேற்று நடக்குது, இன்னைக்கு கவன ஈர்ப்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை உடனடியாக எடுத்து அதுக்கு பதில் சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கார். அதனால் இல்லை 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 அது அதை தான் சொல்கிறேன்.
இல்லை, தடுக்க ஓகே தடுக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க.
அதாவது அரசு எவ்வளவு வேகமாக இருக்கிறது, அது யாராக இருந்தாலும் அவர்களை தப்பிக்க விடக்கூடாது. குற்றம் நடந்துருச்சு, நடந்ததுக்கு பிறகு அது நடந்துருச்சு நடந்துருச்சு அதையே பேசி பிரயோஜனம் இல்லை. இனி அது நடக்காமல் இருப்பதற்கான என்ன முயற்சி இன்னைக்கு பண்ணியிருக்கிற, இன்னைக்கு செய்திருக்கின்ற செயல்லாம் பார்த்தீங்கன்னா, இனி அடுத்தது வந்து இன்னொருத்தன் ஒரு கொலை செய்யணும்னா யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு நிறுத்திட்டார் முதலமைச்சர். இன்னைக்கு வந்து நடந்திருக்கின்ற அந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா இனி ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணணுன்ற எண்ணம் வரக்கூடாத அளவிற்கு அவனுக்கான இன்னைக்கு நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இந்த சட்டம் ஒழுங்கை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு பண்ணணுன்றதுலாம் இல்லை. இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை, அதுவும் ஒரு முக்கிய பிரச்சனை தானே.
இல்லை இல்லை முக்கிய பிரச்சனை தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்தில் அது எதையுமே பேச மாட்டேங்கிறீங்களே. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது மும்மொழி கொள்கை. கல்விக்கு நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஜிஎஸ்டியிலிருந்து வர வேண்டிய பங்கு வரல. இன்னைக்கு கூட பாஜக எம்எல்ஏ பேசுகின்ற பொழுது எங்களுடைய நிதியமைச்சர் சொன்னார், ரெண்டு லட்சத்து அறுபத்தி மூணு ரெண்டு லட்சத்து அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் நீங்க பணத்தை கொடுக்கணும், கொடுத்தா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் கடனே இருக்காதுங்கிறாரு.
சரி,
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டரை லட்சத்தை கொடுத்திருந்தா வெறும் ஒரு லட்சம் ஒன்னே லட்சம் தான் நம்ம கடன் வாங்கி இருந்திருப்போம். அதனால இதையெல்லாம் இது இதுக்கெல்லாம் யாரும் குரல் கொடுக்கறது இல்லை.
இல்லை, இன்னைக்கு அவர் அதே விஷயத்தை வேறொரு கருத்தை முன்வைக்கிறார் விஜயபாஸ்கர். இன்னைக்கு சட்டமன்றத்தில் நீங்களும் இருந்தீங்க. மூச்சு முட்டும் அளவுக்கு கடன் அளவு வச்சுக்கலாமா, அது சரியானதா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் வைக்கிறார்.
அதுக்கு தான் நாங்கள் விளக்கம் கொடுத்துருக்குறோம். அப்போ ஒன்று புள்ளி அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஆட்சியிலிருந்து போகும் பொழுது வருவாய் பற்றாக்குறை மூணு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் மூணு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம். ஆனால் இன்னைக்கு ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வருவாய் பற்றாக்குறை.
சரி
அதே மாதிரி கடன் வாங்கியிருக்கோம் கடன் வாங்கியிருக்கோம்னா எதற்காக கடன் வாங்கணும், ஏன் வாங்கினோம்? அதே போல இவங்க இவங்க சொல்ற பொழுது மட்டும் எங்களுக்கு கொரோனா காலம் அந்த ஒரு வருடங்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தது கொரோனால தானே ஆட்சிக்கு வந்தோம்.
சரி
அப்ப அந்த ஒரு வருட காலத்தில் எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காதா? அதே போல ரெண்டு லட்சத்து அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணம், ஒன்றும் அவங்க ஒன்றும் நமக்கு யாசகம் கொடுக்கல, சும்மா கொடுக்கல.
சரி சரி
அந்த பணத்தை கொடுத்திருந்தா இந்த கடனே ஆயிருக்காதுங்கிறது தான் எங்களுடைய வாதம்.
சரி, பேசலாம். அதனுடைய தொடர்ச்சியாகவே டாக்டர், நீங்கள் இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் பேசுனீங்க, உங்களுக்கும் நிதியமைச்சருக்குமான உரையாடலும் தொடர்ந்தது. அதே கேள்வி அந்த உரையாடலோட நீட்சியாக தான் அவர் முன்வைக்கிறாரு. நாங்கள் வந்து இந்த வருவாய் பற்றாக்குறையை குறைத்திருக்கிறோம், அப்போ நிதி நிலைமை நிதி மேலாண்மையை சரியாக தானே ஹேண்டில் பண்ணுறோம்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
இல்லை, நான் நான் ரொம்ப அழகாக இன்னைக்கு வந்து சில கருத்துக்களை முன் வச்சு ஐந்து கேள்விகளை நிதியமைச்சிட்ட முன்வைத்தேன். எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன கருத்துக்களை எல்லாம் சொல்லி வாதிட்டார்களோ அந்த கருத்துக்களை இன்றைக்கு மன்றத்திலே நான் நினைவுபடுத்தினேன். எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது நாங்கள் ஆளும் கட்சியாக, நான் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவங்க கேட்டாங்க, வருவாய் பற்றாக்குறையை நாங்கள் முற்றிலும் அகற்றுவோம்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் அகற்றினீங்களான்னு கேட்டேன், அகற்றலை. கடன் அளவை குறைப்போம்னு நீங்கள் சொன்னீங்களே, இப்போ நீங்கள் குறைச்சிங்களான்னு கேட்டேன், குறைக்கலை. அது மட்டுமல்ல, கடன் வாங்கி மூலதனவை செலவை செய்ய வேண்டும் என்று அப்பொழுது நீங்கள் ஆப்போசிட்ல இருந்து நீங்கள் வாதிட்டீங்களே, அழுத்தமாக வாதிட்டீங்களே, இப்போ நீங்கள் அதை பண்ணீங்களா, பண்ணலையே அப்படின்னு அஞ்சு பாயிண்ட்டை சொன்னேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், மாண்புமிகு நிதியமைச்சர் அவர் ரொம்ப திறமையானவர் தான். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்கா கூட தான் கடன் வாங்குகிறது, அமெரிக்காவும் கடன் வாங்குறது, இந்தியாவும் கூட தான் கடன் வாங்குறது, நாங்களும் கடன் வாங்கணும். நான் என்னுடைய கேள்வி அதனால தான் நான் கேட்டேன், மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு கடன் வாங்குவீங்களா? ஃபைனான்ஸ் கமிஷன்,
இல்லை, அந்த அனுமதிக்கப்பட்ட அளவு தானே வாங்கியிருக்கோன்றாங்க.
ஆமாம், very correct, debit to tax, debit to G S D P, debit to ஜிஎஸ்டிபின்றது finance commission வந்து ஒரு எல்லை வரை இருக்குது. அந்த எல்லை என்பது இருபத்தி எட்டு சதவீதம். ஏற்கனவே நம்ம அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அது இருபது சதவீதமாக இருந்தது, கொரோனா காலத்தில் இருபத்தி மூணு சதவீதமாக உயர்ந்தது. இப்பொழுது நாங்கள் இருபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் தான் நாங்கள் கடன் வாங்கியிருக்கிறோம். இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் வாங்கலாம்னு சொன்னால் நான் என்ன கேட்குறேன், மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு நீங்கள் ஏன் கடன் வாங்குகிறீர்கள்? கடன் வாங்குவதை தான் தவிர்ப்போம் என்று சொன்னாங்க. இப்போ எதுக்கு எக்ஸ்போர்ட் கமிட்டி அமைச்சிங்க? இந்த ஆட்சி வந்த உடனே நிதி மேலாண்மையை நாங்கள் ரொம்ப சிறப்பாக செய்வோம், கடந்த ஆட்சி கடன் வாங்கியிருக்கு, வருவாய் பற்றாக்குறை இருக்குது, இதெல்லாம் நாங்கள் சரி செய்வோம்னு சொன்னீங்களே, இது எதையுமே நீங்கள் சரி செய்யலையே. அப்போ நீங்கள் வந்து நீங்களும் கடன் வாங்குறீங்க. கடன்றது எவ்வளோ வாங்க ஒரு இப்போ இதில் நீங்கள் கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வரி வருவாய் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி வித்தியாசம் மட்டும் இந்த ஆண்டில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி. மைய அரசினுடைய வரி பகிர்வு, மைய அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய வரி பகிர்வு மட்டும் முப்பத்தி மூணாயிரம் கோடி.
ஆமாம்,
அப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி அதிகமாக இருக்குது. அது போக இப்போ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி கடன் வாங்குறாங்க. இவ்வளவும் கடன் வாங்கிட்டு வாங்குகின்ற கடனை நம்ம இப்போ வந்து யாருக்கு செலவு பண்ணுறாங்க? மூலதன செலவுக்கு ஐம்பத்தேழாயிரம் கோடி தான் செலவு பண்ணுறாங்க.
சரி.
இதுதான் என்னுடைய கேள்வி.
ந நலத்திட்டங்கள் அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க, அதை பற்றி நம்ம விவாதிப்போம்.
வெல்
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இப்போ முப்பத்தி ரெண்டு சதவீத கடன் என்பது மத்திய அரசாங்கத்திட்டேருந்து வர வேண்டிய நிதியாக இருக்குது. அது இல்லைன்னா அவங்க இன்னைக்கு சட்டமன்றத்திலே சொல்லியிருந்தார், உங்களுக்கு வந்து ஒரு நட்பான மத்திய அரசு இருந்தது, உங்களுக்கு நிதி பிரச்சனை இல்லை, ஆனால் நாங்கள் போராட வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருந்தார் அவர்.
அதாவதுங்க, பல நேரத்தில் எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிலைப்பாடு என்பது எந்த சூழ்நிலையிலும் மாநில உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுத்ததில்லை. இப்போ காவிரி பிரச்சனையா கிட்டத்தட்ட தொடர்ந்து பல நாட்கள் விவாதம் செய்து நாடாளுமன்றத்தையே முடக்கியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ மருத்துவக் கல்லூரியா ஒரே நேரத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை கேட்டு பெற்று கொடுத்து சாங்ஷன் வாங்கி பணத்தையும் கொடுத்து அங்கே உடனே ஸ்டார்ட் பண்ணது அதிமுக ஆட்சி. அதனால அது வந்து ராஜதந்திரம், நிர்வாகம் என்பது ராஜதந்திரம். மற்றவர்களை நம்ம வந்து ஏதோ ஒரு காரணம் காட்டி தமிழகத்தை நாம் வஞ்சிக்க கூடாதுன்றதான் என்னுடைய கேள்வி. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் நிதி நிதித்துறையில் என்னுடைய கேள்வி என்பது, எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது என்னெல்லாம் வாதிட்டார்களோ அதை ஆளும் கட்சியாகி எக்ஸ்போர்ட் கமிட்டி அமைச்சு நிபுணர் கம் நிபுணர் குழு அமைச்சும் சீரமைக்கல. இன்றைக்கு நான் சாதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன், ஏழை எளிய மக்கள் எல்லோரும் இன்றைக்கி இந்த தொலைக்காட்சியை பார்க்குறாங்க. தனி மனிதன் ஒருவனுக்கு தலைக்கு மேலே ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு தனி மனித குடும்ப தலைவனோ தலைவிக்கு மேலே நாலு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் கத்தி தொங்குவது போல கடன் தொங்குகிறது என்ற கருத்தை நான் இந்த ஊடகத்தின் மூலமாக முன்வைக்கிறேன்.
திரு சிந்தனை.